சுதந்திரம் அடைஞ்ச உடனே பாகிஸ்தான் வந்து ரெண்டா பிரிஞ்சிருந்தது. அந்த ரெண்டா பிரிஞ்சு இருக்கும் பொழுது வந்து பாகிஸ்தான் வந்து ரெண்டு பேரும் ரெண்டு இதையும் ஒன்றா இணைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடும் பொழுது என்ன போயிட்டு இந்தியா வந்து அதில் இது பண்ணி பாகிஸ்தான் கூட போரிட்டு அதில் வந்து நம்ம வந்து நம்ம இந்தியாவுடைய அதில் போரா அதில் அதில் கிடைத்த வெற்றிக்காகத்தான் இன்றைய தினம் வந்து விஜய் திவாஸ்.
நாம் அனைவரும் இந்தியர்கள். என் நாட்டை பெரிதும் நேசிப்பேன். என் நாட்டிற்காகவும் என் நாட்டு மக்களுக்காகவும் உழைப்பேன். ராணுவ வீரர்களுக்கு மரியாதை கொடுக்க தவற மாட்டேன்.
மரியாதை கொடுக்க தவற மாட்டேன்.
ஒவ்வொரு ஆண்டும் இந்நாளில் நாட்டையும் மக்களையும் காத்துக் கொண்டிருக்கும்
ஒவ்வொரு ஆண்டும் இந்நாளில் நாட்டையும் மக்களையும் இந்திய நாடு என் நாடு.
நாம் அனைவரும் இந்தியர்கள்.
நாம் அனைவரும் இந்தியர்கள்.
என் நாட்டை பெரிதும் நேசிப்பேன்.
என் நாட்டை பெரிதும் நேசிப்பேன்.
என் நாட்டிற்காக மாட்டேன். என் நாட்டை பெரிதும் நேசிப்பேன். அவர்கள் குடும்பம் வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்தனை செய்வேன்
அவர்கள் குடும்பம் வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்தனை செய்வேன்
என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.